அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer Shanthi Devi Rajeshkumar. நாம இன்னைக்கு திருமணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருடைய தேடுதல் அப்படிங்கிறது இந்த திருமணம் பற்றி தான் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக இன்னைக்கு ஆண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு லாங் டைமாக இழுத்துட்டு போகிற மாதிரியான ஒரு சூழல்லையும் இருக்காங்க. அதை நிறைய பேர் அவங்களுக்கு திருமணத்தை பற்றி பேசும்போது நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம அந்த ஆண்களுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னா களத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரனை தான் நம்ம திருமணத்திற்கு மனைவியினுடைய அமைப்பு எப்படியாக இருக்கு அப்படிங்கிறத அந்த சுக்கிரனை வச்சு தான் நம்ம ஆரம்பத்த காலத்துல இருந்து பார்த்துக்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் நம்ம அட்சய லக்ன பத்திர பத்ததி அப்படிங்கிற ஒரு ஜோதிடத்துல நம்ம சுக்கிரனுக்கும் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் என்ன தொடர்புகள் இருக்கு, அவருக்கு என்ன பொறுப்புகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி ஒரு ஆண்களுக்கு சுக்கிரன் எந்த அளவுக்கு பார்க்கணும், ஒவ்வொரு லக்னம் மாற்றம் அடையும் போதும் அந்த சுக்கிரனால ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிற நிகழ்வுகளை நம்ம இன்னைக்கு அதை தான் பார்க்க போறோம். சுக்கிரனுக்கும் திருமணத்திற்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, சுக்கிரனை களத்திரக்காரகன் அப்படிங்கிற அந்த காரகத்துவத்தை மட்டும் வச்சு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அந்த காரகத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப சுக்கிரன்னா பெண் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல ஒரு வரக்கூடிய பெண்ணுடைய மனைவியினுடைய நிலையை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு அந்த சுக்கிரன் வந்து எங்க இருக்காரு அப்படிங்கிறத வச்சுதான் அந்த மனைவியினுடைய நிலை எப்படி அமைவாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டுக்கிட்டு வந்தது. ஆனால் அந்த சுக்கிரனை வச்சு மட்டுமே அவங்களுடைய மனைவியின் நிலையை சொல்ல முடியுமா? அது சரியா வருதா அப்படின்னா அது சரியா வரல அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆய்வு. அப்போ எதுல சரியா வருது, ஒரு மனைவியினுடைய நிலையை எங்க பார்க்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு அட்சய லக்னம் மாறும்போதும் அவங்களுடைய ஏழாம் பாவகத்தினுடைய நிலை, ஜாதகர் ஒன்னாம் பாவகம் அப்படின்னா அவருடைய ஆப்போசிட் மனைவி அப்படிங்கிறது பவுஸ் அப்படிங்கிறது ஏழாவது பாவகம். அந்த ஏழாம் பாவகத்தினுடைய நிலை, அந்த ஏழாம் பாவகத்தின் அதிபதி யாரோ அவருடைய நிலையை வச்சுதான் ஒரு மனைவி எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க, அவங்களுடைய தோற்றம் என்ன, குணங்கள் என்ன, அவங்க எப்படியெல்லாம் அமைவாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். சுக்கிரனை மட்டுமே வைத்து எடுக்கக்கூடிய ஒரு ஜாதகத்துல பலன்கள் சரியாக இருக்குமானா நிச்சயமாக இருக்காது. அட்சய லக்ன பத்ததியில ஒவ்வொரு லக்னம் மாறும்போதும் அந்த சுக்கிரன், இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக லக்னம் போகும்போது மனைவியினுடைய தன்மை அப்படிங்கிறது சனி பகவானா வரும். அதே சிம்ம லக்னம் போகும்போதும் மனைவியினுடைய தன்மையும் சனி பகவானா தான் வரும். ஆனா அடுத்த லக்னம் Kanni லக்னம் போகும்போது என்னவா மாறும் தெரியுமா? மனைவி என்பவள் குருவாக மாறிடுவா அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இருபது வருஷமா பிரச்சனையை தந்துகிட்டு இருந்த மனைவி ஒரு பக்குவ நிலைக்கு அடைஞ்சு அடுத்து Kanni லக்னம் வரும்போது என்ன ஆகும்? அவங்களே அவங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய வச்சு எடுத்து சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கணவரை நல்வழிப்படுத்தக்கூடிய அல்லது கணவருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்புல அந்த மனைவியானவள் மாறுவார் அப்படிங்கிறது தான் இந்த அட்சயலக்கண பத்ததியினுடைய ஜோதிடத்தினுடைய தாற்பயம். இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தை எங்களுக்கெல்லாம் இந்த உலகிற்கு வழங்கிய திரு Podhuvudaimoorthy சார் அவங்களுக்கு நன்றிகளை சொல்லி, ஒவ்வொரு லக்னத்திற்கும் மனைவி அப்படின்னா யாரு, சுக்கிரனுக்கும் அந்த மனைவியினுடைய தன்மைக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இப்போ உதாரணமா நம்ம வந்து Dhanusu லக்னம் அட்சய லக்னம் போவதாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இங்க சுக்கிரனுடைய கேரக்டர், அதாவது ஒவ்வொரு பாவகத்திற்கும் இன்னார் தான் அதிபதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சுக்கிரனுடைய கேரக்டர் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆறாவது பாவகம் பதினோராம் பாவகத்திற்கு அதிபதி. ஆறுங்கிறது பிரச்சனை, ஒரு நிகழ்வுகளை பிரச்சனைக்குரியதாக மாற்றக்கூடிய ஒரு இடம், எதிர்ப்புகள் நிறைந்த இடம் அப்படிங்கிறது ஆறு. பதினொன்னு அப்படிங்கிறது லாபம், சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்ப இங்க இதுக்கும் இந்த பிரச்சனைகளுக்கும் எதிர்ப்புகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் இடையில இந்த சுக்கிரன்கிற மனைவி எங்க இருந்துங்க வருது? அப்ப இங்க மனைவியாக செயல்படக்கூடியவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஜாதகர் ஒன்னாம் பாவகம்னா இவருடைய நேர் ஏழாவது பாவகம் இங்கதான். இதனுடைய அதிபதி யாரு அப்படின்னா புதன் பகவான். அப்ப இந்த புதன் தான் இந்த ஜாதகருடைய மனைவியினுடைய தன்மைகளை தீர்மானிக்கக்கூடிய காரணியாக அமைவார். Dhanusu லக்னம் இப்ப பிரசன்ட்ல அட்சய லக்னம் யாருக்கெல்லாம் போகுதோ அவங்களுடைய மனைவியினுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? புதன் மாதிரி கணிதம் கணக்கு பண்ணி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் தீர ஆலோசனை செய்து இது சரிதானான்னு ஒரு தடவைக்கு பத்து தடவை பார்த்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கக்கூடிய திறன் மிக்கவர்களாக இருப்பாங்க. சரி, இப்ப Dhanusu க்கு நேர் ஏழாவது வீடு யாருடைய வீடு? Mithunam அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப மிதுனத்தினுடைய குணம் என்ன? இரட்டை குணமானது. இதை நம்பலாமா, நம்ப வேணாமா, இதை செய்யலாமா, செய்யக்கூடாதான்னு ஒரு தடவைக்கு நாலு தடவை அதை ரீவைண்ட் பண்ணி பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் முடிவெடுக்க முடியாமல் திணறக்கூடியது தான் இந்த மிதுனத்தினுடைய ரோல் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதுல இந்த புதன் சம்பந்தப்படுறதுனால, அறிவு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் சம்பந்தப்படுறதுனால மனைவி நடை நல்ல படித்த பெண்ணாக, அறிவான பெண்ணாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு இயல்பா உண்டு. இப்ப இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த நல்லா கவனிக்கணும். இவங்களுடைய அமைப்பு புதனாக இருக்கிறதுனால நல்ல படித்த பெண், அறிவான பெண் அப்படிங்கிறத எடுத்துட்டோம். ஆனா இந்த புதன் இந்த ஜாதகத்துல எங்க இருக்குன்னு தெரியாது பாருங்க. அந்த புதன் நிற்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் அந்த மனைவி நமக்கு சாதகமாக இருப்பாளா, இல்ல நமக்கு பிரச்சனைக்கு தரக்கூடியவளாக அமைவாளா, இந்த கணக்கு பண்ணி அவ செய்யக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது நமக்கு நல்ல விதமாக அமையுமா, இல்ல நமக்கே பிரச்சனைகளை தரக்கூடியதாக அமையுமா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இது வந்து இப்போ இந்த புதன் உதாரணத்துக்கு இந்த ஜாதக அமைப்புல இப்போ இங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. உதாரணத்துக்கு புதன் Kanni யில இருப்பதாக வைத்து கொண்டால் இந்த ஜாதகருக்கு மனைவி தொழிலை பற்றி சிந்திக்கக்கூடிய தொழில் சார்ந்த நிகழ்வுகள் தொடர்புடைய பெண் இவருக்கு மனைவியாக அமைவாள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இவர் மனைவியை கவனிப்பாரா, இந்த ஜாதகர் மனைவியை கவனிப்பாரா, தொழிலை கவனிப்பாரானா இவருக்கு தொழில் மேலதான் அதிகமான ஈடுபாடு இருக்கும், மனைவியை கவனிக்க மாட்டாரு. அதனால இந்த தொழில் காரணமாகவே மனைவிக்கும் கணவனுக்கும் கொஞ்சம் அழுத்தங்கள் நிறைந்ததான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது மட்டும் காரணமாக இருக்காது மனைவி அமைவதற்கு, அந்த பாவகத்தினுடைய நிலையும் காரணமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம ஏழ்பின் மூலம் ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து இன்னொரு நிகழ்வு எடுத்துக்கணும்னா, இப்போ மகர லக்னம் அட்சய லக்னமாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இங்க மனைவியினுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க மனைவியாக இயங்கக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா சந்திரனாக தான் இருப்பாங்க. அப்ப சந்திரனுடைய ஒரு குணத்தன்மைகள் என்னவா இருக்கும்? ஆசுலேஷன் நிறைந்ததாக இருக்கும், ஏற்ற இறக்கத்தோட இருக்கும், ஒரு பயந்த சுவாபமும் இருக்கும். அதே நேரத்துல நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல துணிச்சலா செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மைகள் அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல எந்த ஒரு நிகழ்வுக்காகமாதும் விட்டு கொடுக்கக்கூடிய எண்ணமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சந்திரனுடைய பலத்தை வச்சுதான் இவங்களுடைய மனைவி எப்படிப்பட்ட அந்த சந்திரன் நல்ல ஒரு புத்திசாலித்தனமா பக்குவம் நிறைந்தவர்களாக அவங்களுடைய மன வலிமை பெற்றவர்களாக திகழ்வதற்கும், அல்லது மனம் பலவீனமாகி அவங்க ரொம்ப பயந்த சுவாபத்தோடு தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பிக்கிட்டு அழுகையும் கண்ணீருமாக எந்த ஒரு விஷயத்த திடீர்னு அதட்டி பேசினா கூட அழுகக்கூடிய தன்மை உடையவளாக அமையிறாங்க அப்படின்னா அதுக்கு இங்கே சந்திரன் தான் இந்த மகர லக்னம் அட்சய லக்னமாக செல்லும் போது அவங்களுக்கு காரணகர்த்தாவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒரு காரகத்துவத்தை பெற்ற கிரகம் மட்டும்தான் அவங்களுக்கு வேலை செய்யுமானா நிச்சயமாக கிடையாது. அவங்களுடைய பாவகத்துவத்திற்கு உகந்த கிரகம் தான் அங்க வேலை செய்யும். அதை வச்சுதான் அந்த உறவுனுடைய நிலையை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? உங்களுக்கு என்ன லக்னம், இப்போ உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையினுடைய நிலை என்ன தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீங்க அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படிங்க. நம்ம வாழ்க்கை துணை நமக்கு எப்படிப்பட்டதாக அமையும், என்னுடைய ஜாதகத்துல என்னுடைய மனைவியால எனக்கு நன்மை உண்டா அப்படின்னாதான் உங்க நன்மை நனை மனைவியால நன்மை அடையக்கூடிய பாக்கியம் பெற்றவராக நீங்க இருக்க முடியும். அப்போ அந்த மனைவியால நன்மை அமையணும்னா மனைவி ஸ்தானம் நல்ல அமைப்புல, இப்ப இந்த சந்திரன் உதாரணத்திற்கு இங்க இருக்காருன்னு வச்சுக்கோமே, ஜாதகத்துல மகர லக்னம் சந்திரன் ரிஷபத்துல இருக்கார். எப்படி இருக்கும்? நல்ல மதிநுட்பம் நிறைந்த மனபலம் அதிகமாக இருக்கக்கூடிய பெண் மனைவியாக அமைவாள். உங்க மேல நல்ல பற்றுதலும் பாசமும் நிறைந்த பெண். அவங்க வச்சிருக்காங்களோ இல்லையோ, நீங்க மனைவி மேல நிறைய ஆசை, காதல், அன்பு எல்லாமே வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு குணங்களோட உள்ள பெண் உங்களுக்கு மனைவியாக வருவாள். இதுவே இந்த சந்திரன் நல்லா இல்லை, உதாரணத்துக்கு இந்த சந்திரன் இங்க இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனைவியால தாங்க உங்களுக்கு தண்டனையே. அந்த மனைவி பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக மாறும். அல்லது மனைவிக்காக நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் பிரச்சனைக்குரியதாக மாறும். இப்படி இரண்டு விதமான பலன்களையும் இந்த ஒருத்தர் தான் கொடுக்க போறார். இப்ப இங்க சுக்கிரனுடைய ரோல் எங்க வருதுங்க?
வரும். யாரா வேலை செய்யும்? சுக்கிரன் இந்த மகர லக்னத்திற்கு குழந்தையாக வேலை செய்யும், மனைவியாக வேலை செய்யாது. அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் உள்ள பொருள் என்ன, அது ஜாதகத்துல எந்த மாதிரி இயங்குது, லக்ன மாற்றங்களால நமக்கு ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத ஏஎல்பியில நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அட்சய லக்ன அடிப்படை வகுப்பு நீங்க படிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களுக்கு உங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதன்படி நம்ம யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற தெளிவு நமக்கு கிடைக்கும். நாம தெளிவா இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது அழகா ஸ்மூத்தா பயணிக்கும். நன்றி. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.